ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் வந்து பாருங்க எப்படி பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? நல்லா இருக்குதா சொல்லுங்கள். வெயிலுங்க. ரோசப்பிள்ளையே காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே நான் செட் பண்ணி அழகாக பண்ணி முடிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இந்த மாடி தோட்டத்தை என்ஜாய் பண்ணி பண்ணி நான் வந்து ஒவ்வொன்றையும் நான் பண்ணின்னு இருக்கேங்க. இங்கே பாருங்கங்க. எங்கள் ஊரில் நல்ல மழைங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷம். எப்படி இருக்குங்க மாடி தோட்டம் பாருங்கள். நான் வந்து எவ்வளவு சந்தோஷமாக நான் வந்து இதை பண்ணின்னு இருக்கேன் தெரியுமாங்க. இதில் வந்து ஒருத்தர் வந்து எனக்கு கமெண்ட் போட்டிருந்தார். அது வந்து என் மனசை ரொம்பவே என்னை பாதிச்சிருச்சுங்க. ஆமாங்க, என்ன செய்ய சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து யூடியூப்பில் வந்து கமெண்ட்டெல்லாம் வரும் அப்படின்னு எனக்கு முதலே தெரியும். ஆனாலும் அதே மாரி தான் நம்ம ஒவ்வொருத்தரும் பண்ணின்னு இருக்கோம், அது வேறு விஷயம். ஆனால் அவர் வந்து போட்ட கமெண்ட் என் மனசை ரொம்பவே பாதிச்சிருச்சு. ஏன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்தது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஆமாம், என்ன செய்ய சொல்லுங்கள். அவங்க வந்து நம்ம வந்து இந்த மாடி தோட்டத்தை கஷ்டப்பட்டு உருவாக்கி, நான் ஒத்தையில் தான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். உருவாக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஒவ்வொன்றும் சந்தோஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இந்த சமயத்தில் நமக்கு இந்த மாதிரிலாம் கமெண்ட் வரும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? சொல்லுங்கள். நான் வந்து என்னோடய கணவர் என்னை விட்டு போனோன்னே இந்த மாடி தோட்டம் தான் எனக்கு கை கொடுத்ததுங்க. ஆமாம், ரொம்ப எனக்கு இந்த மாடி தோட்டம் இல்லைன்னா நான் என்ன நினைப்பேன் தெரியாது. நிறைய வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் வந்து நிறைய வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன், இந்த மாடி தோட்டம் இல்லைன்னா நான் இன்றைக்கி இல்லைங்க. அவர் என்னை மேலேருந்து வாழ்த்திகிட்டே இருக்காருங்க. அந்த மாதிரி சமயத்தில் எனக்கு வந்து கமெண்ட் வந்தது ரொம்பவே என் மனசை கஷ்டப்படுத்திடுது. ஏன்னா அவர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு, நீங்களே பாருங்கள். என்னை வந்து நான் வந்து இப்போது எனக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க, ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. என்னை வந்து பாராட்டி பாருங்கள். அதுலேயே எத்தனை பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க நேற்று போட்ட வீடியோவில் நீங்களே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். என் கூட ரொம்ப பழக்கம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் போடுற வீடியோஸ் தான் அவங்க பார்க்குறாங்க. ஆனாலும் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த கமெண்ட் வந்து. நீங்கள் படிச்சீங்கன்னு தெரியும். என் பொண்ணு வந்து அதுக்கு நல்லா பதிலடி கொடுத்துருக்கா. ஆனாலும் எனக்கு நீங்கள் போட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் நான் ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து தான் நான் படிப்பேன். ஆமாம், ரொம்ப ரசித்து படிப்பேன். ஆனால் என்னை வந்து எல்லோரும் புரிஞ்சுட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போடுற வீடியோஸ் பாருங்கள். நான் எனக்கு என்ன, எனக்கு வந்து நான் ஒவ்வொன்றையும் எவ்வளோ ரசித்து பண்ணியிருக்கேன் பாருங்களேன். எவ்வளோ நான் வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து நேற்று ராத்திரி இது அவ்வளவும் நான் வந்து கட்டின்னு இருந்தேன். கட் பண்ணி போச்சு, ஹோல் போட்டு எல்லாம் கட்டின்னு இருந்தேன். அவர் வந்து போட்ட கமெண்ட் என்னை வந்து ரொம்ப பாதிச்சுது. என்னென்னா என்னை பார்த்துட்டு போய் அவர் வந்து எந்த வேலையுமே நடக்கலையாம் அப்படிலாம் போட்டிருக்காரு. என்னங்க இது, இப்படி இல்லாமல் கமெண்ட் போடுவாங்க சொல்லுங்கள். ஏன் எனக்கு வந்து எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியில் அந்த ஜெயம் ரவிட்ட வந்து சொல்லுவார் இல்லையா, ஜெயம் ரவி சொல்லுவார் இல்லையா, வந்து ஜெயம் ரவி இல்லை நதியா சொல்லுவாங்க இல்லையா ஜெயம் ரவிட்ட, எனக்கு வந்து என் பையன் வந்து எனக்கு சிங்கம் மாதிரி அப்படின்னு. அதே மாதிரி தான் என் பொண்ணு வந்து எனக்கு அப்படி தாங்க. ஆமாம், என் பொண்ணு அப்படி தான். எனக்கு சிங்கம் மாதிரி ஒரு பொண்ணை நான் பெற்றிருக்கேங்க. ரொம்ப எனக்கு அவர் நேற்று போட்ட கமெண்ட் என்ன ரொம்ப பாதிச்சுது. அவளும் நல்லா பதிலடி கொடுத்துருக்கா. ஆனால் கொஞ்ச நாள் பழகினா நீங்கள் என்ன அழகாக கமெண்ட் போட்டிருக்கீங்க சொல்லுங்கள். பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்படிலாம் நான் ரசித்து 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 ஒன்று ஒன்று நான் பண்ணிட்டுருக்கேங்க. எனக்கு கிராமத்துலேயே நல்ல பேர் தாங்க எனக்கு. நான் ஒரு நாள் கோவிலுக்கு போகலன்னா எல்லோரும் கேட்பாங்க. அவர் வந்து எனக்கு சொல்லவே வார்த்தையே இல்லைங்க. நீங்கள் அந்த கமெண்ட்டை படிச்சீங்கன்னா, நாங்கள் எங்கே போனாலும் சரி, நானும் என் பொண்ணு என் பையன் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் சரிங்க, நாங்கள் போகும்போது அந்த ஹோட்டலில் ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. நாங்கள் போனோன்னு ஒரு 5-6 பேர் வந்துடுவாங்கங்க. அது எப்படி வருவாங்கன்னு தெரியாது. அது வந்து நானும் என் பொண்ணு சொல்லி, பவி என்னடி நம்ம வரும்போது ஒருத்தருமே இல்லையடி, இப்போ என்ன இத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படி வந்திருக்கா பாரு அப்படின்னா எங்களுக்கு ஒரு ஆசையாக எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த ஹோட்டலில் இருக்கிற சாப்பாடு டேஸ்ட்டை பார்த்து கூட கூட்டம் வரலாம். எங்களுக்கு வந்து அப்படி தெரிஞ்சுது. அது மாதிரி நாங்கள் வந்து ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கோம். எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, நம்ம வந்து வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொருத்தரும் சாமிகிட்ட வேண்டின்னு இருக்கோம். இவர் போட்ட கமெண்ட்டு அது ரொம்ப அது வந்து இப்போ எனக்கு சொல்லவே வார்த்தை வரல. நேற்று வந்து நான் வந்து ரொம்பவே எனக்கு அந்த கமெண்ட்டு கஷ்டமாயிடுது, இப்படி இல்லாமல் கூடவா இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் என்ன எனக்கு சொல்ல தெரில. அதுக்கு மேலே நீங்கள் வந்து என்னை ரொம்ப ஊக்குவிச்சு என்னோடய கார்டனை நான் ஒன்று ஒன்று ரசித்து ரசித்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணமெல்லாம் நீங்கள் தான். நான் நேற்றுக்கே அதை சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. பாருங்கள் எவ்வளோ அழகாக தெத்தி பூத்துருக்காங்கன்னு பாருங்கள். நான் வந்து எவ்வளோ ரசித்து பண்ணியிருக்கேன் தெரியுமாங்க. ஒன்று ஒன்று நான் பண்ணிட்டுருக்கேங்க. ஏன்னா நேற்றுக்கு வந்து எனக்கு வந்து காக்கா என்னை வந்து ஆசீர்வாதம் பாருங்கள், காக்கா பறந்து போகிறது. காக்கா வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கூட அவங்க குபேரமலர் சொல்லியிருந்தாங்க, காக்கா வந்தாச்சு உங்கள் வீட்டுக்கு உறவினர்கள் வருவாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அது வந்து எனக்கு காக்கா ஆசீர்வாதம் கொடுத்து யார் என்ன சொன்னாலும் நான் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. இருந்தாலும் நான் சொல்கிறேன், வந்து நீங்கள் எல்லாருமே என்ன கொஞ்ச நாள் தான் புரிஞ்சு வச்சுருக்கீங்க. உங்கள் நல்ல மனசுக்கு எல்லா சப்ஸ்கிரைபர் வருவாங்கலாம் சொல்லியிருக்கீங்க. கவிதா நீலவான பயணம் அவங்க எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப வந்து என்னை சந்தோஷப்படுத்தியிருந்தாங்க நேற்று கமெண்ட்டில். ராதா முரளிதரன், சுமதி சென்னை, நிறைய பேர் என்னை வந்து உற்சாகப்படுத்தி அப்படி பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒரு யூடியூப்பில் வந்து எவ்வளவோ வீடியோஸ் இருக்குங்க, அதெல்லாம் போய் பார்க்குறதானங்க. ஏன் என்னோடய வீடியோஸை பார்க்குறாரு? என் வீடியோஸை பார்த்துட்டு எதுக்கு சொல்லணும் சொல்லுங்கள்? வீடியோஸ்லாம் எத்தனையோ வருது, அதை போய் பார்க்க வேண்டியதானே? ஏன் என்னோடய வீடியோ பார்த்துட்டு ஏன் போய் அந்த மாதிரி வார்த்தை சொல்லணும் சொல்லுங்கள்? எனக்கு ரொம்பவே என் மனசை பாதிச்சிருச்சுங்க. எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னு புரியலை. அதுக்கெல்லாம் என் பொண்ணு பதிலடி கொடுத்தாச்சு. நான் பண்ணினது பாருங்கள், ஒன்றும் ரசித்து ரசித்து நான் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்கும் பகவான் இருக்கார், பதில் சொல்லுவார். அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.